Nadigar Thilagam SIVAJI யின் நடிப்பில் 1961ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் Pava Mannippu. இயக்குனர் Bheemsingh இத்திரைப்படத்திற்கு முதலில் அப்துல்லா என்று பெயரிட்டு சந்திரபாபு அவர்களை படத்தின் கதாநாயகனாக நடிக்க வைத்து இயக்கிக் கொண்டிருந்தார். இந்த கதையின் சிறப்பம்சம் என்னவென்றால், கதாநாயகன் ஹிந்துவாக பிறந்து ஒரு முஸ்லீமால் வளர்க்கப்பட்டு ஒரு கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். இதுதான் கதை. இந்த கதையை எழுதியவர் நடிகர் சந்திரபாபு. படத்தின் சில காட்சிகளை எடுத்திருந்த Bheemsingh அந்த காட்சிகளை AVM Saravanan அவர்களுக்கு போட்டு காட்டினார். படத்தின் முழு கதையையும் AVM சரவணனுக்கு கூறினார். AVM சரவணனுக்கு படத்தின் கதை மிகவும் பிடித்துவிட்டது. அதுவரை எடுத்திருந்த காட்சிகள் பீம்சிங்கிற்கு திருப்தியாக அமையவில்லை. ஆகவே மீண்டும் அந்த காட்சிகளை எடுக்க விரும்பினார். இந்நிலையில் AVM Saravanan படத்தின் கதையை பற்றி தனது தந்தை AV Meiyappa செட்டியாரிடம் கூறினார். இந்த புதுவிதமான கதையை நாம் பீம்சிங்குடன் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் தயாரித்தால் நன்றாக இருக்கும் என்று தனது ஆசையை AV Meiyappa செட்டியாரிடம் தெரிவித்தார். AV Meiyappa Chettiar AVM சரவணனிடம் பீம்சிங்கை அழைத்து வர சொன்னார். பீம்சிங்கும் AV Meiyappa செட்டியாரை சந்தித்து படத்தை பற்றி ஆலோசித்தார். முடிவில் 4.5 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் படத்தை தயாரிப்பதாக முடிவு செய்தனர். AV Meiyappa Chettiar அவர்கள் தயாரிப்பு செலவுக்கான பணத்தை ஃபைனான்ஸ் செய்வதற்கு முன்வந்தார். படத்தின் லாபத்தை AVM நிறுவனமும் பீம்சிங்கும் பாதியாக பிரித்து கொள்ள ஒப்பந்தம் செய்யப்பட்டது. Bheemsingh அவர்கள் திரைக்கதை அமைப்பதற்கென்றே ஒரு குழுவை வைத்திருப்பார். அந்த குழுவில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பாணிகளில் திரைக்கதையை எழுதுவார்கள். முடிவில் திருமலை என்பவர் திரைக்கதையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். இவ்வாறு பலரது முயற்சிகளால் உருவாக்கப்பட்ட திரைக்கதை வசனம் டைட்டில் கார்டில் வசனம் சோலைமலை என்று காண்பிக்கப்படும். Bheemsingh தனது திரைக்கதை இலாகாவிற்கு வைத்த பெயர் இது. இவ்வாறு புதுப்பிக்கப்பட்ட திரைக்கதையில் கதாநாயகனின் பாத்திரம் மெருகேற்றப்பட்டிருந்தது.
அந்த கேரக்டரில் சந்திரபாபுவால் சிறப்பாக நடிக்க முடியுமா என்ற சந்தேகம் பீம்சிங்கிற்கு ஏற்பட்டது. உடனே பீம்சிங்கிற்கு Sivaji தான் இந்த கதாநாயகன் கேரக்டருக்கு பொருத்தமாக இருப்பார் என்று தோன்றியது. Bheemsingh எப்பொழுதும் Nadigar Thilagam Sivaji யை Sivaji பாய் என்றுதான் அழைப்பார். அதேபோல் Sivaji பீம்சிங்கை பீம்பாய் என்றுதான் அழைப்பார். இந்த கேரக்டரில் Sivaji ஒருவரால் மட்டும்தான் சிறப்பாக நடிக்க முடியும் என்ற முடிவிற்கு வந்த Bheemsingh தனது எண்ணத்தை ஏவிஎம் சரவணனிடம் தெரிவித்தார். இதை கேட்ட ஏவிஎம் சரவணனுக்கு சிறு தயக்கம். ஏனென்றால் படத்தின் கதை சந்திரபாபுவுடையது. அவருக்கு பதிலாக Sivaji யை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்வதை எப்படி சந்திரபாபுவிடம் சொல்வது என்று பீம்சிங்கிடம் கேட்டார். அதற்கு Bheemsingh ஏற்கனவே இதை பற்றி சந்திரபாபுவிடம் தெரிவித்து விட்டதாக கூறினார். இப்பொழுது திரைக்கதை மெருகேற்றப்பட்டு கதாநாயகனின் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்ததால் 4.5 லட்சமாக இருந்த படத்தின் பட்ஜெட் 10.5 லட்சமாக உயர்ந்தது. Sivaji யை கதாநாயகனாக வைத்து எடுப்பதால் அந்த பட்ஜெட்டிற்கு ஏவி மெய்யப்ப செட்டியார் ஒத்துக்கொண்டார். இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது நடிகை கண்ணாம்பா திடீரென்று காலமாகிவிட்டார். பிறகு அவருக்கு பதிலாக MV ராஜம்மாவை வைத்து படத்தை எடுத்து முடித்தார்கள். 1960ஆம் ஆண்டே ரிலீஸ் ஆக வேண்டிய Pava Mannippu திரைப்படம் கண்ணாம்பாவின் இறப்பால் ரிலீஸ் தேதி தள்ளி போயிற்று. இப்படத்திற்கு இசை MS Viswanathan, பாடல்களை இயற்றியது கவிஞர் கண்ணதாசன். அத்தனை பாடல்களும் சிறப்பாக அமைந்தது. Pava Mannippu திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே இலங்கை வானொலியில் இப்படத்தின் பாடல்கள் பல முறை ஒளிபரப்பப்பட்டது. இப்படி அடிக்கடி இலங்கை வானொலியில் ஒளிபரப்பப்பட்டதால் படம் வெளியாவதற்கு முன்பே படத்தின் அனைத்து பாடல்களும் பெரிய அளவில் ஹிட்டாகியது. ஆனால் பீம்சிங்கிற்கு படம் வெளியாவதற்கு முன்னால் இப்படி பாடல்களை அடிக்கடி வானொலியில் ஒளிபரப்பினால் அதை கேட்டு ரசிகர்கள் சலிப்படைந்து விடுவார்கள். பிறகு படம் பார்க்கும்போது பாடலை கேட்கும் ஆர்வம் இருக்காது என்று கவலைப்பட்டார். ஏவிஎம் சரவணனோ அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, பாடல்களை தொடர்ந்து வானொலியில் ஒளிபரப்புங்கள் என்று கூறிவிட்டார். Pava Mannippu படம் வெளியான போது ஏவிஎம் சரவணனும் பீம்சிங்கும் ரசிகர்களோடு அமர்ந்து படத்தை பார்த்தார்கள். படத்தின் ஒவ்வொரு காட்சியையும் ரசிகர்கள் வெகுவாக ரசித்தார்கள். பாடல் காட்சிகளில் ரசிகர்களின் கையொலி விண்ணை பிளந்தது. ரசிகர்கள் சந்தோஷத்தில் தங்களது உச்சஸ்தாயில் குரல் எழுப்பினர்.
பொதுவாக Sivaji யின் படங்கள் சித்ரா, சயானி, கிரவுண்ட் போன்ற தியேட்டர்களில் ரிலீஸ் செய்யப்படும். Bheemsingh கும் அவ்வாறே ரிலீஸ் செய்ய தீர்மானித்திருந்தார். ஏ.வி. மெய்யப்ப செட்டியாரோ Pava Mannippu திரைப்படத்தை சாந்தி தியேட்டரில் வெளியிட தீர்மானித்திருந்தார். சாந்தி தியேட்டர் பால்கனி மற்ற தியேட்டர் பால்கனிகளை விட மிக பெரியதாகும். அதுவரை சாந்தி தியேட்டரில் மிகப்பெரிய ஹிட் படங்கள் எதுவும் அமையவில்லை. Pava Mannippu படத்தின் மேல் இருந்த நம்பிக்கையில் பெரிய தியேட்டரான சாந்தி தியேட்டரில் படத்தை ரிலீஸ் செய்வதென ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் முடிவு செய்தார். Sivaji யின் சாந்தி தியேட்டரில் வெளியிடப்பட்ட Pava Mannippu வெள்ளி விழா கொண்டாடியது. சாந்தி தியேட்டரில் ரிலீஸான முதல் Sivaji படமும் இதுதான். அதுவரை சாந்தி தியேட்டருக்கு பெரிய ஹிட் படம் அமையாமல் இருந்த குறையையும் Pava Mannippu வெள்ளி விழா கொண்டாடி போக்கியது. ஏவிஎம் நிறுவனம் Pava Mannippu திரைப்படத்தின் விளம்பரத்திற்காக ஒரு புதுமையை அறிமுகப்படுத்தினார்கள். ஜப்பானிலிருந்து ஒரு ராட்சத பலூனை ஆர்டர் செய்து வரவழைத்து அந்த பெரிய பலூனை சாந்தி தியேட்டரின் மேல் பறக்கவிட்டனர். அந்த ராட்சத பலூனில் ஏவிஎம் என்ற ஆங்கில எழுத்துக்கள் பெரிதாக அச்சடிக்கப்பட்டிருந்தது. பலூனின் வால் பகுதியில் Pava Mannippu என்ற எழுத்துக்கள் தமிழில் அச்சிடப்பட்டிருந்தன. அன்றைய காலகட்டமான 1961ஆம் ஆண்டில் இது ஒரு அதிசயமாக மக்களால் பார்க்கப்பட்டது. சென்னை மவுண்ட் ரோட்டில் சென்ற அனைவரும் அந்த பலூனை பார்த்து குதூகலமடைந்தனர். படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாகி அதுவரை இருந்த இசைத்தட்டு விற்பனை சாதனைகளை முறியடித்தது. 1961ஆம் ஆண்டின் மிக சிறந்த படமாக அகில இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தெலுங்கில் பாப பரிகாரம் என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு ஆந்திராவில் வெற்றி வாகை சூடியது. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் பாடல் காட்சியில் மூன்று வித பாவங்களை Sivaji வெளிப்படுத்துவார். தமிழ் சினிமாவில் ஒரே பிரேமில் அப்படியொரு காட்சி அமைக்கப்பட்டது அதுவே முதல் முறை. பிறகு அதே போன்ற காட்சிகள் மற்ற கதாநாயகர்கள் நடித்த பல திரைப்படங்களில் அமைக்கப்பட்டது. இத்திரைப்படத்தின் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால், திரையுலக வரலாற்றில் முதன் முதலாக டூரிங் டாக்கீஸில் 100 நாட்கள் ஓடிய படம் Pava Mannippu ஆகும். ராமநாதபுரத்தில் இருந்த Sivaji டூரிங் டாக்கீஸில் 100 நாட்கள் ஓடியது. இது திரையுலக வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாகும். கேரளாவிலும் Pava Mannippu 100 நாட்கள் ஓடியது.
கேரளாவில் 100 நாட்கள் ஓடிய தமிழ் படங்களில் Pava Mannippu ம் ஒன்றாகும். கேரளாவில் திருவனந்தபுரம் பத்மநாபா தியேட்டரில் Pava Mannippu 100 நாட்கள் ஓடியது. தேவிகா Sivaji யுடன் முதன் முதலாக ஜோடியாக நடித்த படமும் இத்திரைப்படம்தான். இன்றும் இத்திரைப்படத்தை பார்க்கும் பொழுது Sivaji, Gemini, MR Radha, Savitri, Devika போன்றோரின் நடிப்பில் நாம் மெய்மறந்து விடுவோம். இன்றளவும் இத்திரைப்படத்தின் பாடல்கள் பிரபலமாக இருக்கின்றன. குறிப்பாக வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பாடலை Sivaji சைக்கிள் ஓட்டிக்கொண்டு பாடுவார். தற்பொழுது வரும் படங்களில் கதாநாயகனோ அல்லது வேறு கேரக்டர்களோ சைக்கிளில் வந்தால் இந்த பாடல் பேக்ரவுண்டில் ஒலிக்கும். Pava Mannippu திரைப்படம் இந்திய திரைப்படங்களில் ஒரு பொக்கிஷம்.